வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
ஒரு கிரீம் பண்ணு அகில உலகத்துக்கும் ஃபேமஸ் ஆயிருக்குன்னா நம்ம நிதியமைச்சருக்கு தான் அந்த பெருமை. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தாங்க, உள்ளபடியே யூடியூபுக்கு எல்லாம் கண்டென்ட் கொடுத்து ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டாங்க. இப்போ இந்த ரகசிய வீடியோவை எடுத்தது யாரு, க்ரீம் பண்ணு போய் இந்த லெவலுக்கு பாடுபடுத்தணுமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் தேசிய அளவில் ராகுல் காந்தியிலேருந்து உத்தவ் தாக்கரேனுடைய பையன்லேருந்து எல்லாம் விமர்சிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. நிர்மலா சீதாராமன் ஏன் இப்படி பண்ணாங்க, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது கலைஞர் ஒரு சில விஷயங்கள் செய்வார். நம்ம கலைஞர் அளவு கலைஞர் அவ்வளோ பெரிய ஆள், அது வேற. இளையராஜா இசைஞானின்னு பேர் வச்சார். இப்படி பலருக்கும் பேர் வச்சுருக்கார். அதே மாதிரி நம்ம வந்து இவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி நம்ம தயாரிப்பாளர் தானு வச்சார். ஸோ இப்படி ஒருத்தர் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து Tamil Kural வாயிலாக நம்ம இவ்வளோ நாள் சீனிவாசன் என்று அழைச்சி கொண்டிருக்கிறவர் வந்து க்ரீம் பன் சீனிவாசன் சொல்லி நம்ம ஒரு பேரை அவருக்கு சூட்டிடுவோம். ஏன்னா பல சீனிவாசன் இருக்கிறனால தெரியாது. நம்ம பேசும்போது இந்த உலகத்துக்கு அவரை சி க்ரீம் பன் சீனிவாசனாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா எங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த க்ரீம் பண்ணை மார்க்கெட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, அவமானப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் அந்த க்ரீம் பண்ணுக்காகவே இவர் வந்து பெரிய இது பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ க்ரீம் பண்ணு ஒரு ஆட் எடுத்து விட்ருக்காரு. அப்போ வந்து இப்போ காரி துப்புனாலும் தொடச்சிக்குவேன்னு ஒருத்தர் சொன்னார்ல, அந்த மாதிரி நான் காரி துப்புனாலும் போய் மணி போயிட்டாலும் தொழிலதிபர்கள் தொழிலில் கரெக்டாக இருப்பாங்கன்றதுக்கு சீனிவாசன் ஒரு பெரிய உதாரணம். நான் அங்கே போய் காலில் விழுந்து அம்மா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். முதல் நாள் அந்த அம்மாவை ஏரியை இப்போ மிதிச்சு விட்டார். நாடு முழுவதும் நாசப்படுத்தி விட்டாப்புல நிர்மலா சீதாராமன். பண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் போய் ஐயா அம்மா நானும் ஆர்எஸ்எஸ் தான்ற மாதிரி சொல்லி கேட்டார். இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, க்ரீம் பண்ணுக்கு ஒரு விளம்பரம் போட்டிருக்காரு, உலகத்தில் ட்ரெண்டிங் ஆகக்கூடிய க்ரீம் பண்ணு. அப்போ வந்து அவர் இன்று முதல் க்ரீம் பன் சீனிவாசன் சொல்லி நம்ம ஒரு அடைமொழியை வைத்து அழைப்பது நல்லாயிருக்கும், அந்த பேரை நம்ம Tamil Kural வாயிலாக வச்ச மாதிரியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. இப்போ க்ரீம் பன் சீனிவாசன் மேட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மூன்று நாட்களாக ஊறுகா மாமி வெர்சஸ் க்ரீம் பன் சீனிவாசன், இதை நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் போட்டிங்கன்னா டிரான்ஸ்லேஷன் கேட்பாங்க. ஏன்னா அந்த இது வந்து என்னென்னா, க்ரீம் பண்ணால் என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். வெள்ளைக்காரனுக்கு பூரா யூரோப்பியன்ஸுக்கு பூரா க்ரீமும் பண்ணும் தெரியும் அவனுக்கு.
கிரீம் பண்ணு தெரியாது.
ஆனால் ஊறுகான்றது தெரியாது. அப்போ ஊறுகாய்க்கு என்ன அப்படின்னு ட்ரா பிக்கிள்னு டிரான்ஸ்லேட் பண்ணி, பிக்கிள்னா என்னன்னு அவனுக்கு தெரியாது. பிக்கிள்னு இங்கிலீஷில் பேர் இருக்குது, ஆனால் பிக்கிள்னா எப்படி இருக்கு ஏன்னா அவனுக்கு வந்து அதை எப்படி சாப்பிடணும், எதுக்கு தேவைன்னுலாம் தெரியாது, உரப்பு சாப்பிட மாட்டான். ஸோ அப்போ இந்த க்ரீம் பன் வர்சஸ் பிக்கிள் இதுதான் இப்போ இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டுருக்கதா நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, மாமியை வச்சு என்ன பண்ணால் மஞ்சள் குளிக்கலாம் அப்படின்னு நம்ம அக்கா வானதி அக்கா வந்து பிளான் பண்ணி ஆளுக்கு ஒரு மிக்சி கிரைண்டரு தையல் மிஷின்னு பழைய காலத்துக்கு போயிடுச்சு. போய் கொடுத்து எப்படி ஓட்டு வாங்கிடலான்ற நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, மாமினால் அடுத்த ரவுண்டு தோத்தே போயிருன்ற மாதிரி நிலமை தான் போயிட்டுருக்கு. மாமியை தொடர்ந்து கூப்பிட்டு வந்துச்சுன்னா அப்படின்னா அது ப்ளஸ்ஸாக அமையாது. அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு இப்போயே பிளான் போடுது. அது இவங்களை கூப்பிட்டு வந்து யாருக்குமே காசு தராத மாமிகிட்ட அடித்து பிடுங்கி மிஷின் வாங்கி கொடுங்க, அதான் ஏதோ வாங்கி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு.
முடிஞ்ச வரைக்கும் அஸ்கா போட்டு
அதை வச்சு பொய்யும் போட்டு பித்ராட்டையும் சொல்லி இருபது லட்சம் பேருக்கு முத்ரா லோன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் முப்பத்தஞ்சு லட்சம் பேர். அதுதான் நம்ம கேட்டது தான் இங்கே இப்போ ப்ரெஸ் மீட்டில் கேட்டுங்க.
ப்ரெஸ்ஸில் கேட்டுட்டாங்க,
நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சோம். என்னோடய அருமை சகோதரர் பிபிசி ரிப்போர்ட்டர் செல்வகுமார் வந்து கேள்வியை கேட்டிருக்காரு. கேட்டு அங்கே வந்து அந்த மாதிரி தனியானத்தை பாட்டு நான் கேட்டு சொல்கிறேன், செக் பண்ணி சொல்கிறேன்னா அப்புறம் என்னது பேங்கில் கேட்டு சொல்கிறேன்னா அப்புறம் நீ எதுக்கு பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல.
பேங்க்ல கேட்டு.
அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டு அசிங்கப்படுத்தி விட்டாங்க. நீ சொல்கிறது பூரா பொய், என்ன சொல்கிறான் உன் அதிகாரி என்ன சொல்கிறான்னே உனக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்போ அதிகாரி என்ன சொன்னாலும் சொல்லிடுவியா அப்படின்ற மாதிரி அந்த அம்மையாரை வந்து
இப்போ உங்கள் பேங்க் டேட்டானா பேங்க்லேருந்து நேராக நிதியமைச்சர் கொடுத்துருக்க மாட்டாங்க, அதிகாரிகள்லாம் வாங்கி கொடுத்துருக்கணும்.
ஆமாம் வாங்கியிருப்பான். சிஜிஎம்மு ஜென்ரல் மேனேஜரு சிஜிஎம்லாம் இருப்பாங்க. அப்போ இவ்வளோ காமெடியன்ஸை தாண்டி அது வந்திருக்கு. என்னென்னா இதில் வந்து இப்போ அறிவு, படிப்பறிவு, எக்கனாமிக்ஸ் படிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. பாப்புலேஷன் முப்பது லட்சம் பேர், அதில் குழந்தைகள் வயசானவங்க கழிச்சா பதினஞ்சு லட்சம் பேர். அப்புறம் எப்படி இருபது லட்சம் பேருக்கு நீ முத்ரா லோன் கொடுத்தேன்னு கேட்டாலே அதுக்கே பதில் சொல்ல முடியாது. அதை பார்த்து இப்போ நம்மகிட்டே ஒரு கேனை பையன் வந்து கொடுத்தான்னா யாரா அவனை செருப்பை கழட்டி அடிப்போம் முதல்ல. ஏன்டா இருக்கிறதே பதினஞ்சு லட்சம் பேர் இருபது லட்சம் பேருக்கு எப்படா லோனை கொடுத்தான்னு சொல்லி எவனா நம்மகிட்ட சொன்னான்னா அவனை செருப்பால் அடிப்போம், என்னென்ன முட்டாள் நினச்சியா அப்படின்னு. ஆனால் ஒரு நிதி அமைச்சர் அதை வாங்கிட்டு ரெண்டு இடத்துல பேசினது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ் மீட்டில் கேட்குற கேள்விக்கும் அதே இது நான் நேற்று என்ன சொன்னேன்னா அதை சொல்கிறேன், திருப்பி அதே பேடை வச்சு வாய்ச்சி வாய்ச்சிட்டு போனால் இப்போ எவ்வளோ அறிவுபூர்வமான ஒரு நிதியமைச்சர் நம்ம கிடச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது.
இல்லை, இப்போ இப்படியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் டேட்டாவை கேட்குற லெவலுக்கு நம்ம ரிப்போர்ட்டர்ஸும் இருக்காங்கங்கிறது ஒரு பக்கம்னாலும், இந்த வீடியோவை யார் எடுத்தாங்கிறதுலே பல விதமான குளறுபடிகள் இருக்குது. பலர் என்ன சொல்கிறாங்க, ரிலீஸ் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன்னு அண்ணாமலை கேட்குறாப்புல, எடுத்தது தப்புன்னு சொல்லலை. அவர் லண்டன்ல இருந்தாலும் கட்சி சார்பில் நான் மன்னிப்பு கேட்குறேன்னா அப்போ எச் ராஜா தக்காளி தொக்கா, அவர் எதுக்கு இங்கே குழு போட்டிருக்காங்கன்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, அவர் எங்கே போகிறாருன்னு அவருக்கு தெரில. அவர் என்ன நினைக்கிறாருன்னா இந்த மூணு மாதத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி வந்துடும். ஏன்னா கட்சியில் காசு கொடுத்துருவாங்க, டீசல் போட்டுருவாங்க, வண்டிக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க வயசான காலத்தில். அப்போ டிரைவருக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. எந்த செலவும் இல்லாமல் தமிழ்நாட்டை மீண்டும் ஒரு சுற்றி பார்த்துடலாம், வந்து கோயில் குளத்துக்கு போயிடலாம் வயசான காலத்தில், எழுபது வயசுக்கு மேலே ஆக போகுது. ஸோ அப்போ ஓசியில் சுற்றிடலாம், அதனால நமக்கு மிச்சமாகுது அப்படின்னு சொல்லி அவர் இருக்கார். ஸோ அவர் வந்து என்னென்னா இங்கே என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது. ராஜா வந்து ஒரு டம்மி பீஸ் தான். ராஜா வந்து என்ன பச்ராஜாவை பொறுத்தளவுக்கு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறது யாருன்னா நிர்மலா சீதாராமனும் அண்ணாமலையும். நிர்மலா சீதாராமனை ஓட ஓட விரட்டணுன்றது தான், ஊரில் இருக்குமோ இல்லையோ அடியால் வச்சுனாலும் விரட்டணுன்றது அண்ணாமலையோட பிளான். அண்ணாமலை வர்றதுக்குள்ளே கோயம்புத்தூர் தொகுதி ஆட்டையை போட்டுடணுன்றது வானதி அக்காவோட பிளான். அதுக்குள்ளே அம்மா டக்குன்னு அண்ணாமலை எல்லா நேரத்தில் டக்கு டக்குன்னு உங்களை நாலு ஒரு அஞ்சு டைம் வரச்சு லோன் கொடுத்தேன், அதை பண்ணேன், குடிசையாக்காரன் அவன் அந்த தொழிலதிபர்கள் எல்லாத்தையும் மீட் பண்ண வச்சு எல்லாரும் பாடுறா ஒரு எம்எல்ஏ வானதி ஒரு லேடி எம்எல்ஏ, அவங்க வந்து எவ்வளோ பண்ணிட்டாங்க நமக்கு. அவங்க பண்ணாத துறையே கிடையாது. அவங்க தொகுதி மக்களுக்கு மட்டுமா பண்ணாங்க. கோவை கொடிசியான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு கோயம்புத்தூரில். அந்த கொடிசியா கூப்பிட்டு வந்து அங்கே ஃபுல்லாக தொழில், எல்லா தொழிலதிபரும் கொடிசியாவில் மெம்பராக அவர்களெல்லாம் வர வச்சு மத்திய நிதியமைச்சரை மீட் பண்ண வைக்கிறது, அப்புறம் வந்து சினிமா தேட்டர் அதிபர்களை மீட் பண்ண வைக்கிறது, கல்யாண மண்ட அதிபர்களை மீட் பண்ண, அப்போ எல்லா பணக்காரனும் நமக்குள்ளே வந்துடுவான், ஒரு கட்டுக்குள்ளே வந்துடுவான். அப்போ என்ன லாபி அப்படின்னா, நம்ம வந்து இப்போ டெல்லியில் மோடிஜியை பார்க்கணும், அமித்ஷாஜியை பார்க்கணும், நிதிஜியை பார்க்கணும், ஏன் அஜித் தோவலே பார்க்கணுன்னா கூட அக்காட்ட சொன்னால் அவங்க ஏற்பாடு பண்ணிடுவாங்கன்ற மாதிரி ஒரு லாபியை ரெடி பண்ணி, நான் தான் இந்த தமிழ்நாட்டில் அண்ணாமலை இருக்கலாம், பிரச்சாரம் பண்ணலாம், போகலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் என்கிட்ட வந்துட்டீங்கன்னா, ரஷ்யா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உக்ரைனில் உங்களுக்கு பிரச்சனை, உக்ரைனில் தேங்காய் பண்ணு சரியாக விற்க மாட்டேங்குது அப்படின்னா கூட நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லிட்டீங்கன்னா நான் அஜித் தோவலை வச்சு பேசிக்குவேன் அப்படின்றது அவங்களோட பாணி. யார்?
வானதி.
வானதி அக்காவோட பாணி. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் கட்டமாக இந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து பல பேரை சந்திக்க விடுறாங்க.
இது புறாத்தி வீடியோ எடுத்தாங்களா?
ஆமாம், எல்லாத்தையும் எடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ பல பேரை சந்திக்க விட்டு தான் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் பரவிடும்ல, அப்படியே தமிழ்நாட்டில் பரவிடும். அப்போ தொழிலதிபர்கள் பார்த்துக்கிட்டே இருப்பான், எவனை பிடிச்சா எங்கே குதிரை ஏறலான்னு அவனுக்கு தெரியும். இந்த இந்த கிரீம் பண்ண சீனிவாசனை பார்த்தீங்களா, ஒரே நாளில் மன்னிப்பும் கேட்டு ஒரே தான் ரைட்டில் கை காமிச்சு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு நேராக போயிட்டார் பாருங்க தேங்காய் பண்ணி விற்கிறதுக்கு. இப்போ க்ரீம் பண்ண வந்து உலகம் பூரா விற்றுட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் இருப்பாங்க தொழிலதிபர். அவன் மானம் ரோசம் தோன்றது பெருவாரியாக இருக்காது. அதை பற்றி நான் கா கேர் பண்ண மாட்டாங்க. பிஸ்னஸ் is business. நம்ம வந்து போகிறோம் வர்றோம், இதை எப்படி பயன்படுத்தி வியாபாரமாக்குறது, பணமாக்குறது. அதாவது எப்படின்னா, product into money, time into money, அப்படி தான் எல்லாத்தையும் மணியாக கன்வெர்ட் பண்ணணுன்னு தான் பார்ப்பாங்களே தவிர, இது அரசியலாக இப்போ ப்ராடக்ட் இன்டு பொலிட்டிக்கல், ஏன்னா ஸ்பீச் இன்டு இது பவர் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒன்லி மணி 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 தான். சரியா? அஜித் படத்தில் வரல மணி மணி மணி, அதுதான்.
மணி.
என்ன எவன் காலில் விழுந்தாலும் சரி, எவன் செருப்பால் அடித்தாலும் சரி, அடுத்த நாளே காலில் விழுந்துருவாங்க. இல்லை செருப்படிக்க அடிச்சுங்க மேடம், நீங்கள் தானே மேடம், என்னங்க மேடம் நீங்கள், நான் அப்படியா மேடம் சொன்னேன், நீங்கள் ரெண்டு செருப்பு கழட்டி அடிங்க மேடம். எங்க மேடம் நான் கூட பழைய செருப்பு தம்பி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பழைய செருப்பு உங்கள் செருப்பை கழட்டுறா அப்படின்னு. ஐயா என் செருப்புலேயே உங்களை அடிக்கிறேன்னு, அம்மா செருப்பு போடலையா, ஷூ போட்டிருக்காங்க அப்படின்னு கழட்டி அதையும் வாங்கிட்டு தேங்காய் பண்ணி விற்றுட்டு போயிடுவாங்க. இது தொழிலதிபர்கள் பலருடைய இதாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி தொழிலதிபர்களை கேதர் பண்ணுறதுல யார், கோவை எம்எல்ஏ வந்து இருக்காங்க. இப்போ சென்னையில் ஒரு தொழிலதிபர் பார்ப்பான். அப்போ நிர்மலா மேடத்தோட இவங்க க்ளோஸாக இருக்காங்களா, நமக்கு ஜிஎஸ்டியில் பிரச்சனை இருக்குல்ல, இவங்களை போய் பார்த்தோன்னு வருவான். அவன்கிட்ட ஒரு கட்டிங்கை போட்டுட்டு, மேடம் இந்த மாதிரி நமக்கு வேண்டியவர் ஒரு நாலு கோடி ஜிஎஸ்டி போட்டாங்கன்னா கட்டல, கட்சியில் சேர்றேன்றார். சரி அப்புறம் ஒரு கோடி போட சொல்லி வாங்கிட்டீங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு ஒரு கட்டிங் போயிடும். இப்படி ஒரு தலைவியாக உருவெடுத்துக்கிட்டு இருக்கார் அவர். இந்த மாதிரி அண்ணாமலை வந்தாப்புலன்னா அண்ணாமலை வர வரைக்கும் தான் இதை செய்ய முடியும். அண்ணாமலை வந்தால் என்ன ஆகும்னா மிஷின்னு இப்போ பழைய பாத்திரம் ஈய பாத்திரம்லாம் கொடுத்து இந்த அம்மா செட்டப் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அண்ணாமலை வந்து தலைக்கு ஐநூ ஐயாயிரம் ரூபா கொடுத்துருவாங்க. அதோட வானதியா ஐயா அந்த அம்மா நாங்கள் போய் பழைய பாத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு பாருங்கள், அண்ணாமலை ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுக்குறாப்புல, அண்ணன் எல்லாம் அண்ணாமலை பக்தனாக மாறிடுவாங்க.
இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அவரு கூட அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலைகள் கூட நடக்கலாமா?
கோயம்புத்தூர்
அப்போ
நடக்குது, அதுதான் நடக்குது. இப்போ வந்து வானதி தன்னோட இருப்பை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கும் நிரந்தரப்படுத்திக் கொள்வதற்கும் மாநிலம் முழுவதும் நான் தான் பெரிய ஆள், மத்தியில் எவன்கிட்ட பேசினாலும் இங்கே வாங்க. ம் அந்த இதில் ஏதோ ஒரு விளம்பரத்தை சொல்லுவாங்க, தேடி வாங்க சந்தோஷமாக போங்கன்னு ஏதோ அந்த மாதிரி தான் இப்போ வானதி இருக்காங்க. வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இந்தியாவில், உக்ரைன் பிரச்சனையை கூட நான் தீர்த்து வைக்கிறேன், நீங்கள் கோயம்புத்தூருக்கு வந்துடுங்க, யார்கிட்ட வேணாலும் நம்ம பேசலாம், யாரை வேணாலும் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு வரணுமா, தேவை சரியான காரணம் சொல்லுங்கள், நானே கூப்பிட்டு வந்து ஒடிசியால் கூட்டம் போடுறேன், நீங்கள் அவர்கிட்ட கேட்டு அவர் எதாவது பணம் கொடுத்தாருன்னா வாங்கிக்கோங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ போயிட்டுருக்கு வானதியோட அரசியல். அண்ணாமலை அங்கே உட்காந்து இதை பூராத்தையும் ரோல் பண்ணி ரோல் பண்ணி ஃபோனில் பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்படி இந்த அட்டகாசம் நான் இல்லைன்னா யார் யார் என்னென்னலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உள்குத்து ஆளை வச்சு அவரை வச்சு வீடியோ எடுத்து இப்போ அந்த ஆள் நீக்கிட்டாங்க பார்த்தீங்களா.
ம்
இப்போ இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முன்னாடி அவனும் புறநகரில் ஏதோ இருக்கானா, அவன்லாம் இப்படி நிதியமைச்சர் தங்குற ரூம்குள்ளே விட்டாங்கன்னு தெரில, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம் முன்னாடி ம் இல்லை, அது வானதியே ஒரு ஒரு விதமாக சொன்னாங்க. பின்னாடி இருந்து எங்கள் தொண்டர்கள் யாராச்சும் கோவத்தில் அதை வீடியோ எடுத்துருக்கலாங்கிறாங்க.
ஆமாம், எப்படி ஒரு நிதியமைச்சர் தங்கியிருக்கிற ரூமில் வீடியோ எடுத்தால் அப்புறம் அவங்களை எப்படிங்க நம்பி எங்கே எல்லா இடத்துலையும் கேமரா வச்சா எப்படி இவர்கள்லாம் தங்குவாங்கன்னு தெரில. ஒரு ரூம் இடத்துல என்னன்னே புரிய மாட்டேங்கிறீங்க, கதையே வேற மாதிரி இருக்கு.
இதுலேயே ஒரு ரெண்டு மூணு ஆங்கிள் வீடியோக்கு வந்திருக்கு சார். அப்போ வெவ்வேறு பக்கத்தில், ஏன்னா முதல்ல அவர் எந்திரிச்சு அந்த மன்னிப்பு கேட்குறது அது ஒரு ஆங்கிளா, ப்ரெஸ் மீட்டில் இது சொல்கிறாங்க, வானதி சொல்கிறாங்க, நீங்கள் அந்த முழு வீடியோ பார்த்தீங்களா, அதில் நிதியமைச்சர் பேசக்கூடியதும் பதிவாயிருக்கு அப்படின்னு ஆங்கிளை மாற்றி ஒரு ஆறு நிமிஷம் கிளியர் ஆடியோட ஒரு இதை வேற எடுத்திருக்காங்க.
இப்பயா
இதெல்லாம் அதில் அவங்க கேட்குறாங்க, ஒரு பெண் எம்எல்ஏவாக இருக்கும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட இப்படி தான் வந்தாங்க, ஜிலேபி சாப்பிட்டாங்களா நீங்கள் கேட்கலாமா?
பெண் எம்எல்ஏட்ட இவர் என்ன கேட்டார்? ஏதோ அசிங்கமாக எதாவது கேட்டாரா?
வருவாங்க.
ஜிலேபி சாப்பிட்டாங்கன்னு தானே கேட்டார். ஜிலேபி சாப்பிடுவாங்கன்னு தானே சொன்னார். இது என்ன அவமானம், மோசமான வார்த்தையா இல்லை மோசமான வார்த்தையை பயன்படுத்திட்டாரா? இந்த உலகம் எங்கே போயிட்டு இருக்கு, என்ன பெண் எம்எல்ஏன்னா என்ன அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல.
ஏன்னா வானதியே கேட்குறாங்க, அதே ஒரு ஆண் எம்எல்ஏ இருந்தால் நீங்கள் இப்படி சொல்லியிருப்பீங்களா?
ஏன் என்ன இருக்குது? ஏன் ஆண் எம்எல்ஏ ஜிலேபி சாப்பிட மாட்டாரா? என்ன ஆண் எம்எல்ஏ இருந்தால் வயசு ஜாஸ்தியாக இருக்கும், சுகர் கிகர் இருக்கும், ஜிலேபி சாப்பிட மாட்டாங்களே தவிர இந்த அம்மா ஜிலேபி சாப்பிட்டு அவர் அவர் வந்து எது எப்படி காமெடியன்ஸ் பாருங்களா, அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காராம். அப்போ வந்து அடுத்த டைம் வரும்போது சாப்பிட்றத பார்த்துருவாருன்னு நினைப்பாங்க. நல்லா வாயில் வருது. ஏங்க பில்லை பார்த்தா தெரியாதா யார் யார்? அவ அப்படிலாம் அவர் பார்த்துருக்காரு. அவர் நக்கலுக்கு பேசுகிறாரு. பில்லை பார்த்தா தெரியாதா என்னென்ன சாப்பிட்ருக்காங்கன்னு?
புரியுதா உங்களுக்கு? ஸோ இதை வந்து இவங்க சாப்பிட்றது வந்து அப்படி தட்டில் பார்த்து இதுதான் சொல்லுவாங்களா? என்ன கோமாளித்தனம் பண்ணிகிட்டு இருக்காரு.
இன்னொரு வகையில சொல்லுவாங்க, எது பிடிச்சி சாப்பிட்றாங்கன்னு பார்த்து திரும்ப வைக்கிறத கூட பார்க்கலாம்.
ஏன் அது இப்போ சீமான் இருக்கார், அவர் போய் இப்போ பிரபாகரன் அவர்களே பார்க்க போனார் தலைவனை. பார்க்க போகும்போது அங்கேயே ஆளர். இதை புரிஞ்சுக்கணும், தமிழ் இனம் எங்கே இருந்தாலும் புரியுதா? தமிழ் இந்த உலகம் பூராமே தமிழ் இனம் வந்து உணவை நோக்கி போகக்கூடியதுன்றது நீங்கள் சீமான்ட்ட கேட்டால் கூட சொல்லுவார். அவர் சாப்பிட்றதே வந்து ஒருத்தன் பேப்பர் பேனா வச்சு எழுதியிருக்கான், அதுக்கு ஆதாரம் எங்கள் அண்ணன் சீமான். புரியுதா? சாப்பிட்டவரே அவர் தான்.
மிலிட்ரி ஹோட்டல் அது
போய் பின்னாடி வச்சு இது பண்ணி மான் கறி சாப்பிட்றாரா முயல் கறியை பிடிச்சிருக்கா, அவருக்கு என்ன காலி ஆகுதுன்னு ஒருத்தன் மனசில் கூட வச்சுக்கிறாம மறந்துடும்னு சொல்லி நோட் எடுத்து எழுதியிருக்கான் எல்டிடியில். புரியுதா? எழுதி சீமான் ஊறுகாயை பாய் தான் சாப்பிட்டாரு, பொரியலை கொஞ்சம் தான் சாப்பிட்டாரு, மான் கறியை விரும்பி சாப்பிட்டாருன்னு எழுதுனான்னா அடுத்து நைட்டு வந்து அவர் எதை விரும்பி சாப்பிட்ருக்காரோ அதை வைப்பாங்க. இது உலகம் பூரா நடக்கிறது தானே. புரியுதா உங்களுக்கு? இது என்ன புதுசாக வந்து நம்ம இப்போ தேங்காய் பன் சீனிவாசன் தான் முதல்ல கண்டுபிடிச்சாரா கிரீம் பன் சீனிவாசன்? இது வந்து இப்போ போராளிகளே வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு மாபெரும் இப்போ வருங்கால அதிபர் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா அன்னைக்கே கணிச்சிருக்கார் பிரபாகரன் தலைவர். கணிச்சு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்போ நீங்கள் அவர் போகும்போது நோட் எடுத்து எழுதியிருக்காங்க இல்லை, இது எந்த கட்சியில் நடக்கலை, ஏன் அவர் ஆண் தானே, எங்கள் அண்ணன் சீமான் ஆண் தானே, அவருக்கே இந்த மாதிரி ஒரு துரோகம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்களா? அவர் நல்லது தான் நடந்திருக்கு. நீங்கள் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார், வாட்ச் பண்ணி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா இன்னொருத்தர் பார்க்குறது நல்லதாக கெட்டதா நீங்கள் சீமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்கள் அண்ணன் வந்து அதை அனுபவிச்சுவார். இதில் ஆண் பெண் பாகுபாடு எங்கே இருக்குது? ஒரு ஆண் இப்போ ஒரு ஆண் வீரனாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் சீமானுக்கே அதுதான் நிலமை. எழுதியிருக்காங்க என்ன சாப்பிட்றாரு. இந்த அம்மாவுக்கு பில்லு, இது கம்ப்யூட்டர் பில்லு, அங்கே வந்து போராளி குழுக்களில் கம்ப்யூட்டர் கிடையாது, பில்லு கிடையாது, அவங்க நோட்டில் எழுதியிருக்காங்க. இங்கே கம்ப்யூட்டர் இருக்கிறதுனால இப்போ இவர் கிரீம் பன் சீனிவாசன் இப்போ என்ன சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இதில் என்ன இருக்குது?
பில் எடுத்து எவ்வளோன்னு பார்க்கும்போது என்னென்ன சாப்பிட்டாங்க கரெக்டாக வந்திருக்கா,
ஜிலேபி ரெண்டு பேர் சாப்பிட்ருக்காங்க. இல்லை இப்போ வானதி மட்டும் வந்திருப்பாப்புல வாக்கிங்க வரும்போது என்னப்பா பில்லு காஃபி இருக்குது, ஜிலேபி இருக்குது, சாம்பார் வடை இருக்குது அப்படிங்கும்போது அப்போ அந்த அம்மா தானே சாப்பிட்ருக்கணும், அது தெரியாதா அவருக்கு?
நான் போகவே இல்லைன்னு அவங்க அது என்னமோ பர்சனலாக சொன்னது.
இல்லை, அது சும்மா அவர் கேஷுவலாக ஜாலியாக பேசினதை சீரியஸ் அரசியலாக எடுத்தவங்க.
உள்ளூர்காரங்க கேட்குறாங்கங்கிறது வர்றவங்க
ஆமாம், ஜா வர்றாங்க கேட்குறாங்கன்றது எங்கள் தங்கச்சி வானதி. அவர் வந்து ஒரு தங்கச்சி மாதிரி நினச்சி தான் பேசினார். அவர் வந்து தப்பாலாம் வானதியை பேசலை, அவர் வந்து சகோதரி மாதிரி தான் பேசுறார். அவங்க கூட வந்து டெய்லி சாப்பிட்டு பில்லு என்னன்னு கேட்டாங்கன்னா இது மக்கள் கேட்குறத மாற்றி சொல்கிறார் அவர். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ யானையை பிடிக்கிறாங்க நீங்கள் காட்டுக்குள்ளே, இன்னொரு கும்கி யானையை வச்சு தான் யானையை பிடிப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பொதுமக்களை பற்றி சொல்லும்போது பெண்கள் இப்படி கேட்குறாங்கன்றதை இன்னொரு பெண்ணை வச்சு சொல்கிறாங்க, எம்எல்ஏ வச்சு சொல்கிறாங்க.
உதாரணம்
இது வந்து மிருகத்துக்கு நடக்கிறதா மனுஷனுக்கு நடக்கிறதா? இது போய் வானதி தப்பாக நினச்சாங்கன்னா அது தப்பு.
இல்லை. இப்போ தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் வந்து லிஸ்டாங்க. அதிமுக ஜெயக்குமார் கண்டிக்கிறார், இது பாசிசத்தினுடைய உச்சம், அதிகார மமதை, மமதையில் ஆடுறாங்க நிர்மலான்னு
ஆமாம், அவர் கிடைச்ச இடத்து சிக்ஸர் அடிக்க தானே செய்வார்.
அப்படின்னுட்டு செல்வ பெருந்தகை போராட்டம் அறிவிச்சிட்டாப்ல. அன்னைக்கு ஆர்எஸ் புரத்துல ஒரு மூணு இடத்துல போய் அந்த அம்மா வர வழியில போராட்டமா, இதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கணும் இல்லைன்னா போராட்டம்னு காங்கிரஸ் கட்சியில இருந்தவங்க இலக்கில.
ம் ம் கிளப்ப ஆமாம், ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. இப்போ செல்வத்து பிறந்த இதை வந்ததுக்கப்புறம் ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்குன்னு வைங்க, எதையாவது ஒன்று எடுத்து விளையாடணும்ல.
பேட்டையும் பாலையும் வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு அப்புறம் என்னத்தை இதாகும், எடுத்தால் போட்டு எதாவது ஒன்று ஆட வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த ஒரு மேட்டரை வைரஸ் வைரல் பண்ணி எப்படி சங்கிகள் வந்து ஒன்றும் இல்லாத வைரல் பண்ணி பெருசாக்குவாங்களோ அதே மாதிரி இதுவும் ஒன்றும் இல்லாத மேட்டர் தான், இதை பெருசாக்கி உலகம் பூரா கொண்டு போயிட்டாங்க.
ஏன்னா ஹெச் ராஜா கொந்தளிச்சிட்டாப்புல பல விஷயங்கள் இருக்கு.
ஏன்னா எச் ராஜா வந்து இன்னொரு கொந்தளிக்கிறாப்புல அப்படின்னா அவருக்கு இந்த அரசியலே புரிய மாட்டேங்குது. அந்த பக்கம் போனால் கூட்டத்தில் தள்ளி விட்டு போயிடுவாங்க. ஏன்னா இதில் இப்போ அண்ணாமலை கூட போனால் ஏ அண்ணாமலை பண்ணுறது மாடு சாணிக்கெல்லாம் கூடலாம் செல்ஃபி எடுத்துன்னு இதெல்லாம் இவ்வளோ நாள் அரசியல் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நமக்கு தெரியலையேன்னு சாக்கானாப்புல. இப்போ இங்கே வந்தால் நம்ம மாமி சரி அவன் தான் வந்து சூத்ரா, அவன் பண்ணுறான், அதை நமக்கு புரியலை, ஆனால் நம்ம வாழே பண்ணுறாளே அந்த அரசியல் நம்ம பண்ண முடியலையேன்னு சொல்லி இப்போ ராஜா வந்து டென்ஷனில் இருப்பான்.
ஏன்னா அவரு அவரே தான் மன்னிப்பு கேட்டுட்டார்ல, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா மன்னிப்பு கேட்ட ஸ்ரீனிவாசன் போய் கேளுங்க, நீங்க ஏன் என்கிட்ட கேட்குறீங்கிற லெவலில் கட்டாப்புல
இல்லை அவர் வந்து இப்போ அங்கே வியாபாரம் பரபரப்பாக போயிட்டுருக்கு, பண்ணுக்கு கிரீம் தடவுன்னா அந்த வேலை அவருக்கு இருக்குது, அவர்கிட்ட போய் எப்படி போய் கேட்க முடியாது. அப்போ மாமி பேசுகிறாங்க, அவங்க இதுக்காக தான் வந்திருக்காங்கன்றதுனால கேட்குறாங்க. எப்படியும் தேரெழுத்து தெருவில் விட்ட மாதிரி எங்கேயோ இருந்த மாமியை இழுத்து கொண்டாந்து கோவையில் இப்படி நாசப்படுத்திட்டாங்க. யார்?
வானதி.
வானதி அக்கா.
ஆனா வந்துட்டு போனதுனால திரும்ப ஓட்டு கேட்க போறது அந்த அம்மா கிடையாது, வானதி
வெளியவே போக முடியாது. நேற்று வெளியே போய் கழுவி கழுவி வேணா ஊற்றிருக்கேன், வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடு வீ அதாவது ஃபோனை அதாவது அவங்க குடும்பத்தில் எடுத்தால் கூட அலற அளவுக்கு பண்ணிடுவாங்க. கொஞ்ச நாளில் யார மாமியார் நான் வந்து நீ வந்து ஏ போ ஃபோன் எடுக்காத, ஃபோன் எடுக்காத, நீ ஃபோனை தொடாத, நீ ஃபோனை கொண்டு வராத, என் ஆஃபீஸ் பக்கமே ஃபோனை கொண்டு வந்துடா, என்னை பார்க்குறேன் அவனுக்கு ஃபோனோட வரக்கூடாதுன்ற ரேஞ்சுக்கு மென்டல் ஆகி
பஜ்ஜி உள்ள இத்தனைக்கு அது உறுப்பினர் சேர்க்கை கூட்டம், அது கட்சி ஆர்கனைஸ் பண்ணது தான். அந்த கேள்வி கேட்டு ஃபோன் எடுக்காதன்றது தமிழிசையில் அதை வீடியோ எடுத்து தான் ஐம்பத்தி ஏழு பேர் சேர்ந்தாங்கன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கூட்டம். அதையே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா அப்போ எதைத்தான் வீடியோ எடுக்கிறது? ட்வீட்டு போட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதாவது எப்படியும் அது அம்மா எழுத்து தெருவில் விட்டுருவாங்க எலெக்ஷனுக்குள்ளே.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.